வணக்கம். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு chicken curry எப்படி செய்யணும்னு சொல்லி சொல்ல போகிறேன். இது வந்து கோகோனட் ஆட் பண்ணாத ஒரு ஈஸியான chicken curry. ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சம் எண்ணெய், ஒரு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இவ்வளோத்தையும் போட்டு இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே அதில் வந்து ஆனியனை போட்டுக்கோங்க. ஆனியனை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா வசங்கியாச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து போடணும். போட்டுட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து ஸ்டர் பண்ணிக்கோங்க, அதோட பச்சை வாடை போகிறதுக்கு. இப்போ இதோட பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா நம்ம வந்து தேங்காய் இதுக்கு போடாததுனால இந்த கறிக்கு வந்து கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்து இது கொடுக்கும். அதுக்கு வேண்டி இது கூடயே வெட்டி வச்சிருக்கிற தக்காளியும் போட்டுடலாம். போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா பச்சை வாடை போயாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம போடக்கூடிய மசாலா பொடி எல்லாத்தையும் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து
வேண்டாம்,
தேவைக்கு ஏற்ப சில்லி பவுடர் போட்டுக்கோங்க.
இல்லை, எப்படியோ வச்சு பார்ப்போம்.
அடுத்து கொஞ்சம் கொத்தமல்லி பொடி, அடுத்து கரம் மசாலா பவுடர். இது வந்து ஹோம்மேட் கரம் மசாலா பவுடர். இதை நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வசக்கிக்கோங்க. இது இப்போ நல்லா மிக்ஸ் ஆயாச்சு.
இந்த
இப்போ
இல்லை.
இப்போ இதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிடலாம். அப்போ தேவைக்கு சால்ட் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சிக்கன்லேருந்து உங்களுக்கு குக் ஆகும்போது கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் நான் கிரேவி வந்து ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாது. ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிட்டு மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வரைக்கும் குக் பண்ணிவிடுங்க. நீங்கள் குட்டி குட்டி பீஸாக போட்டிருந்தீங்கன்னா ஒரு ஒரு விசில் போதும். இது கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்கிறதுனால ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சிடுறேன். அது வச்சுட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டாச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் குக் ஆனதுக்கப்புறம் இதோ ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ chicken curry ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்ல சிக்கன் நல்லா குக் ஆகி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you.